கவி எழுத்தாணிக்கு சேர்த்து கல்லுளிக்கு கலைஞனின் கை தூடிக்கு என்னாலுமே ஈடே இல்லையே, இம்மூன்றுக்கும் எதிரே இல்லையே. கவி எழுத்தாணிக்கு சேர்த்து கல்லூரிக்கு கலைஞனின் கை தூரிக்கு என்னாலுமே ஈடே இல்லையே, இம்மூன்றுக்கும் எதிரே இல்லையே. சிருஷ்டிக்கு பிரதியா சிருஷ்டிய செய்தே, சிருஷ்டிக்கு பிரதியா சிருஷ்டிய செய்த பிரம்மன் தனக்கு வித்தை போதித்த பிரம்மன் தனக்கு வித்தை போதித்த தினம் தினம் லோகம் தேஜசாக செய்ய, தினம் தினம் லோகம் தேஜசாக செய்ய. கல்லுக்கு ஜீவன் தரவே உயிரும், கல்லுக்கு ஜீவன் தரவே உயிரும், உள்ளத்தை உருகிட செய்யவே, உள்ளத்தை உருகிட செய்யவே மலையான துன்பத்தையே, மலையான துன்பத்தையே நபிமும் பனி போல் செய்திடுமே. சேஷமான இவை இருந்தாலே, சேஷமான இவை இருந்தாலே ராஜ்யமேனோ யாஜியமேனோ, ராஜ்யமேனோ யாஜியமேனோ, தொல்லைகள் அண்டாதே, தொல்லைகள் அண்டாதே. உள்ளங்கையில் சொர்க்கம் உள்ளதே, உள்ளங்கையில் சொர்க்கம் உள்ளதே. கவிகளுத்தானிக்கு சேர்த்து கல்லுள்ளிக்கு கலைஞனின் கை தூடிக்கு என்னாலுமே ஈடே இல்லையே, இம்மூன்றுக்கும் எதிரே இல்லையே.
சலாம் மகாராஜா, நான் ஒரு தப்பும் செய்யலைங்க பிரபு.
மகாராஜா, இவரையே மகாராஜா, இந்த புறாவை நான் பிடிக்கவே இல்லைங்க. அதுவா வந்து என் மேல உட்கார்ந்தது. என் மேல ஒரு தப்பும் இல்லைங்க பிரபு. சிவனேன்னு என் வேலையை கவனிச்சுக்கிட்டு காட்டில இருக்கும் போது வீணா என்னை கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. தர்ம பிரபு, பாதையில போய்கிட்டு இருக்கிறவனே இப்படி கஷ்டப்படுத்துறது நியாயமே இல்லைங்க. ஏதோ தப்பா நினைச்சுக்கிட்டு என்னை இங்க கொண்டு வந்திருக்காங்க. என்ன அனுப்பிடுங்க மகாராஜா. மகாராஜா,
தப்பு அபிப்பிராயம் ஒன்றும் இல்லை. ரஞ்சன், இவர் யார் என்று தெரிந்து கொண்டாயா?
தெரியும் மகாராஜா, இவரே நம் போய் மகாராஜா போய், இவரை நான் பார்த்ததே இல்லை.
ரஞ்சன், இவரை நம் விருந்தாளி மண்டபத்திற்கு அழைத்துச் செல். அங்கு ஸ்நானபானங்கள் செய்வித்து உபச்சரித்து சிரம பரிகாரங்கள் செய்து கொண்ட பிறகு தகுந்த மரியாதைகளுடன், தெரிகிறதா, தகுந்த மரியாதைகளுடன் அழைத்து வா.
இதுவரைக்கும் கிடைச்ச மரியாதை போறாதுங்களா? இன்னும் தகுந்த மரியாதைன்னு வேற சொல்றீங்களே.
அழைத்து செல்.
என்ன பிரபு, நீங்க கூட
போய் வாருங்கள். வாருங்கள்.
செய்யுங்க செய்யுங்க. மகாராஜா வாச்சன்னு கெஞ்சி கேட்டா மேல ரெண்டு கூட சொல்றாரு. அடே டக்கு, எங்க இப்படி ஆச்சடா.
டக்கு டக்கு டிக்கு டிக்கு டக்கு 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 டிக்கு டிக்கு டக்கு.
மியாவ் மியாவ்
டக்கு டக்கு டிக்கு டிக்கு டக்கு.
மியாவ். கிளியை போலே சொல்லுக்காரி, மீனை போலே துள்ளுக்காரி, கிளியை போலே சொல்லுக்காரி, மீனை போலே துள்ளுக்காரி, கிளிஞ்சல் போலே பல்லையை காட்டு, கிளிஞ்சல் போலே பல்லையை காட்டு, சிரிப்பை மூட்டும் நாரி. மியாவ்.
ஓஹோ டக்கு காதலே, ஓஹோ பக்கவாயனே, என் நெத்தி மீதே மினுக்கு நல்ல குங்குமனே, ஓஹோ குங்குமனே. கிளியானால் பறந்து போமே, நீனானால் நெளிந்து போமே, கிளியானால் பறந்து போமே, நீனானால் நெளிந்து போமே. புளியங்கை கண்ணை திறந்து தள தளப்பை பாருமே, புளியங்கை கண்ணை திறந்து தள தளப்பை பாருமே. டக்கு டக்கு டிக்கு டிக்கு டக்கு.
இங்கிருந்து பேசினாயே எங்கோடு போயினாயே, இங்கிருந்து பேசினாயே எங்கோடு போயினாயே, திக்கு தெரியவில்லை ஏடி என் குள்ள தாராவோ, என் குள்ள தாராயே, என் குள்ள தாராயந்தா பக்கம் சென்று பார்க்கணுமோ நான் குள்ள தாரா, ஓ என் குள்ள தாரா. மி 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 மியாவ்
பெண்ணென்றால் தாபுதாயே பேச்சை கண்டு கொள்ளலியே, பெண்ணென்றால் தாபுதாயே பேச்சை கண்டு கொள்ளலியே, இங்கே தான் இருக்கின்றேனே ஓ டிக்கு டிக்கு நான் இங்கே தான் இருக்கின்றேனே, ஓ டிக்கு டிக்கு நிழலோடே இருக்கின்றேனே, ஓ டக்கு டக்கு
மி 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 மியாவ்.
டக்கு டக்கு டிக்கு டிக்கு டக்கு.
வரேவா, ரொம்ப பிரமாதம். எவ்வளவு ஜோரான தமாஷ், குறும்புக்காரி.
பின்ன என்னதான் நினைச்சுக்கிட்டீங்க?
உட்காருங்க. தாங்களும் கலைஞர் என்றே கருதுகிறேன்.
ஆம் மகாராஜா, ஆனா நான் கலை கலைன்னு கத்தி சும்மா காலத்தை போக்குறவன் இல்லைங்க. லட்சக்கணக்கான ஜனங்களை அப்படியே கலங்க வச்சிடுவேன். என் பொழப்பே அதுதான் மகாராஜா.
<laughs> ரொம்ப சந்தோஷம். அதனால்தான் எங்கள் ராஜ்யத்திற்கு நீங்களே தகுந்த மந்திரி என்று நினைக்கிறேன். ஒன்றும் தெரியாதவர் மந்திரியாக வராமல் இப்பேற்பட்ட மகா அறிவாளி கிடைத்தது நாம் அதிர்ஷ்டம்தான். கலைஞரே, சிற்ப நிபுணரே, மகா கவிஞரே, பரம்பரை வழக்கத்தை அனுசரித்து காலன் என்ற மந்திரியின் புறாவை பறக்க விட்டது நீங்கள் எல்லோரும் அறிந்தது. அந்த புறா இவர் மீது உட்கார்ந்தது. அதனால் இவரை நம் ராஜ்யத்திற்கு அமைச்சராக்கி மகாமந்திரி என்ற பட்டம் அளிக்கிறேன். இவருக்கு இந்த அதிகார தண்டம். மகாமந்திரி, பயப்பட வேண்டாம், வாங்கிக் கொள்ளுங்கள்.
ஜெய் மந்திரி பட்சிக்கு ஜெய். மகா பிரசாதம். மகாராஜா, மகாஜனங்களே, ஆச்சரியமே இல்லை. பட்சிகளிடம் அற்புதமான சக்தி இருக்கிறது. ஆண்டியை அரசனாக்கும், யோகியை போகியாக்கும். பட்சிகளின் மகிமையை பெரிய ஞானிகளாலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எனக்கு தெரியும், அதுவும் அனுபவத்தில் தெரிந்து கொண்டேன். <laughs>
தேவி தேவி, இளவரசியார் செய்வதை பாருங்கள். என்ன என்ன செய்கிறாய்? கலாமண்டபத்தில் உள்ள அருமையான பிரபந்தங்கள், சிங்கார காவியங்களை எல்லாம் கொளுத்த வேண்டுமா? தேடி தேடி அம்மாதிரி புராணங்களாக பொறுக்கி எரிக்க சொல்கிறார்கள்.
தேவி, பார்த்தாய் அவள் போக்கை?
மகாராஜா, மனம் கலங்க வேண்டாம். எப்படியாவது இளவரசியாரின் மனதை மாற்ற முயற்சிப்போம்.
எப்படி மந்திரி?
நாடகம், நடனம் போன்ற பல வினோதங்கள் மூலம் இளவரசியார் முன் காதல் கதைகளை நடித்து காண்பித்தால்.
ஆம் மகாராஜா, நல்ல உபாயமே.
சரி பாருங்கள்.
சித்தம். இப்பொழுதே நமது நடன நிபுணர் கோணங்கியுடன் கலந்து ஏற்பாடு செய்கிறேன். கோணங்கி எங்கே ஹேமா?
வீட்டுல நாட்டியம், பாட்டு, அபிநயம் ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு.
அப்போ நீ உடனே போய்.
ஓ, அப்படியே.
தோசினாங்கு தக தொன் தரகிட தக தித்தலாங்கு தக தொம் தொம் தலாங்கு தக தொம் தொம் தக தொம் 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 தாம் தொம் தாம் தொம் தாம் தித்தாம். ம் செய்யுங்கோ. தாம் தித்தாம் தஜம் தஜம் தக தகிட்ட ஜெனு தா தகிட்ட ஜெனு தக ஜம் நந்தக ஜம் வந்தக தோம் கிந்தக தோம் ஜந்தக ஜந்தக நந்தக நந்தக வந்தக வந்தக தோம் தாம் தத்தி தாம் தத்தி ஜந்தக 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 ஜம் ஜல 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 ஜம் ஜல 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 ஜம் ஜல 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 ஜம் ஜந்தக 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 ஜம் ஜல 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 ஜம் ஜந்தக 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 ஜம் ஜல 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 ஜம்.
ஜல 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 ஜெய் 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 ஜலஜாம். அப்பப்பப்பா செய்யுங்களேன். ஜெய் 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 ஜலஜாம் ஜெய் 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 ஜலஜாம். அன்பின் ராஜா ஓடி வாராய், உந்தன் தாபம் தாளன் பாராய், உந்தன் தாபம் தாளன் பாராய்.
அன்பின் ராஜா ஓடி வாராய், உந்தன் தாபம் தாளே பாராய், உந்தன் தாபம் தாளே பாராய், அன்பின் ராஜா ஓடி வாராய்.
மலர் மாறன் பான மதனால் மடமா நெஞ்சன் துடித்தேன். மலர் மாறன் பான மதனால் மதமாது நெஞ்சன் துடித்தேன்.
மலர்மாறன் வான மதனார் மடமாது நெஞ்சம் துடித்தேன். அன்பின் ராஜா ஓடி வாராய், உந்தன் தாபம் தாளே பாராய்.
தரடத்தத்தத்தத்தத்தத்த ப்ளீம் பிளாம் ப்ளீம் தரடத்தத்தத்தத்தத்த ப்ளீம் பிளாம் ப்ளீம் தர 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 நடராஜா சுவாமி தய நலம
நடராஜா சுவாமி தேவா நலமோடு ஆளவாவா.
அன்பின் ராஜா ஓடி வாராய், உந்தன் தாபம் தாளன் பாராய், உந்தன் தாபம் தாளன் பாராய். அன்பின் ராஜா ஓடி வாராய், அன்பின் ராஜா ஓடி வாராய், அன்பின் ராஜா ஓடி வாராய், ஓடி வாராய், ஓடி வாராய், ஓடி வாராய், ஓடி வாராய்.